கோவை சுப்பிரமணியம்பாளையத்தில் சிகரம் கலைக்குழுவினர் சார்பில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு வள்ளிக்கும்மி மற்றும் ஒயிலாட்ட பயிற்சி வழங்கினர். இதில் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். கோவையில் சிகரம் கலைக்குழுவினர் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு மேலாக தங்களது கலைக்குழு வாயிலாக தமிழர்களின் பாரம்பரிய நடனங்களான ஒயிலாட்டம், வள்ளிக்கும்மி, ஜமாப் மற்றும் காவடியாட்டம் உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகளை இலவசமாக அளித்து வருகின்றனர். மேலும் பல்வேறு இடங்களில் அரங்கேற்றம் நிகழ்த்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக கோவை வடக்கு மாவட்டம் சுப்பிரமணியம்பாளையம் பகுதியில் ஊர் பெரியவர்கள் மற்றும் பொதுமக்கள் முன்னிலையில் கலைக்குழு ஆசிரியர் ஆ அருண்குமார், வள்ளிக்கும்மி ஆசிரியர் கிணத்துக்கடவு ரத்தினசாமி வாத்தியார், கலைக்குழு ஒருங்கிணைப்பாளர் ரேவதி மற்றும் குழுவினர் தலைமையில் வள்ளிக்கும்மி பயிற்சி துவங்கப்பட்டது. தொடர்ந்து ஒயிலாட்டம் பயிற்சியும் வழங்கப்பட உள்ளது. இப்பயிற்சியில் ஐந்து முதல் அறுபது வயதுக்கும் மேற்பட்ட பெண்கள் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்டோர் ஆர்வமுடன் பங்கேற்று பயிற்சி பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னா.
தையாட்டா நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ரெண்டே வாட்டி, மூணாவது வாட்டி கிணத்து வடக்கு. முன்பீரந்தாய் முதல் கட்சி காணாவதி முன்னாடவாய்.
தையாட்டா நானே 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 நன்னா நானே நன்னா.
எல்லாரும் கீழே. ஆம் செய்யார் கந்தானும் வள்ளியும் துணையென்று நம்பினேன் கதரெல்லாவரம் தாருமையா.
கை தட்டக்கூடாது, பின்னாடி கை தட்டக்கூடாது. தையாட்டா நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆம் செய்யார் நல்லாக. அவ்வளவுதான்.
நானே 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 நன்னா.
ஆம் செய்யார் தொந்தி வயிறுங்காரி மூகமோ முதல் தொப்பை காணாவதி பிள்ளையாரே முதல் அசமரா தடி நாயகரே.
தையாட்டா நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
விநாயகர் செய்யார் குத்தாமி வாக்குவாலித்தாதினால் தய ஒற்றுமையாய் குமி ஆடிடுவோம்.
நானே நன்னா.
நன்னா.
தையாட்டா நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று ஈசருடன் ஞானம் மொழி பேசும் முகம் ரெண்டு.
தையார் தானே நானே நன்னா நானே நானே நன்னே நன்னா.
நல்லா இடது ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞானம் மொழி பேசும் முகம் ஒன்று. நல்ல ஒய்யாரமா கையை வீணை தீர்த்த முகம் மூன்று, துண்டோடு வேல் வாங்கி நின்ற முகம் நான்கு. மெதுவா. கமகோல் என்ன மாலை.
போட்டோ எடுத்துட்டீங்க.